உடையா பெற்றெடுத்த பெருமகனே நல்ல கணபதியே நாங்கள் தொழுதிடவே அல்லல் வீணை எல்லாம் அகலுமே. சொல்லறிய சொல்லறிய தொழுதானே தொழுதால் வினி தீர நம்பிக்கை உண்டு ஐயா நமக்கு விக்னேஸ்வரா ஆனை முகத்தோனே ஐந்து கரத்தோனே. இன்னைக்கு ஆயிரம் மங்கனுடைய பெற்றெடுத்த பெருமகனே செத்தில் எழுதுனது செவிரோட போவிட்டுன்னு பாட்டில் எழுதுனது மதிலோட போவிட்டுன்னு பட்டுத்துற வீதியிலே ஆத்தாளும் மகாளி அங்காள தாயவளா இருந்து வரம் தருபவளா இல்லிடமும் பார்த்தவளா முந்திக்கு ஒருவதியா நல்ல முக்கண மகளா எட்டும் போறப்பாச்சா எழுகடவும் பாலாச்சா பத்தும் போறப்பாச்சா வர்க்கடலும் நீராச்சா. இன்னைக்கு பட்டுத்தரம் மகாளி நீ பிறந்த மலையாள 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 எல்லையே ஆத்தா மகாளி ஆத்தா மகாளி நீ பிறந்த மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சற்றேடுலாட கன்னியே. அங்கே சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே மகேஸ்வரி தாயே. ஆத்தா மகாளி பட்டுத்தர வீதியிலே பட்டுத்தர வீதியிலே உனக்கு எடுத்தாங்க ஒரு விரி நூலு போட்டாங்க ஒரு பொங்கச்சோறு போட்டதோர் மாவிளக்கு மாவிளக்கொளியிலேயே மகராசி நீ வர வேணும் அம்மா. இந்த கூட்டக்கிளறையிலே ஏழு ஏழு கண்ணிய ஆடி வர வேணும் அம்மா. அம்மா உன்னை வாடி அழைக்கிறேனே வருந்தி அழைக்கிறேனே தேடி அழைக்கிறேனே தெரிவிச்சு அழைக்கிறேனே பாம்பார முனி ஐயா ஐயா தன்னாசி கருப்பா அந்த மலையாள தேசம் கொண்ட தன்னாசி கருப்பா பட்டுத்துற வீதியிலே இருந்து கருப்பராய் ஆயிலிடம் பார்த்தவனே நீ ஊஞ்ச காட்ட விட்டு ஒத்தப்பணம் மேட்ட விட்டு சண்டி மரத்தை விட்டு சாமத்து வேலை விட்டு ஆத்தா மகாளி உனக்கு 1000 குட்டி நத்தாடி நாக்கு நனையிலையோ 90 குட்டி நத்தம் நுண்ணி நாக்கு நிலையிலையோ 3000 குட்டி நத்தம் முழு நாக்கு நனையிலையோ உனக்கு பட்டுத்தர வீதியிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. அங்க ஏழு கன்னிகளா எழுந்தாட வேணும் அம்மா, ஆட கன்னிகளா சண்டாட வேணும் அம்மா. உடுக்க எடுத்தவளா உத்தராட்சம் போட்டவளா வம்பை எடுத்தவளா ஆத்தா மகாளி இருந்து வரங்குடுக்க ஓடோடி வாங்களம்மா. அங்க மன்ன பகுந்தவள மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து பொதுக்கல்லு போட்டு நாடு வந்து நட்டாத்து பூசு கொள்ளும் எங்க அக்காண்டி மாதாவே மணலூரு செல்லாண்டி அமராவதி ஆத்தங்கரையிலே உனக்கொரு பாலால் அபிஷேகம் மணத்தால் அபிஷேகம் தேனால் அபிஷேகம் திடம் மாவால் ஒரு அபிஷேகம்.
அம்மா உனக்கு முத்தால் கொடையும் அம்மா, முத்தால் கொடையும் அம்மா, முழு நீளப்பாம்பும் அம்மா, இன்னைக்கு தங்கத்தால் கொடையும் அம்மா, அஞ்சுல நாகம் அம்மா, அந்த நாகத்தின் மேலேறி ஆத்தா மாகாளி நீ எழுந்தாட வேணும் அம்மா. உத்தமாபத்தினியே ஒரு சொல்லு வாசகியே அம்மா, சத்தியந்த வராத தெய்வமே, உன்னை நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே, உனக்கு குறையேதும் இருந்தானா, உன்னை வாடி அழைக்கிறேனே, உனக்கு சதவேறும் உண்டானா, அங்க 90 குட்டி ரத்தம் நான் தொட்டெடுத்து அழைக்கிறேனே மாகாளி எழுந்தாட வேணும் அம்மா. அம்மா உனக்கு வேப்பிளைய பஞ்சு மத்த, வேப்பிளைய பஞ்சு மத்த, உடுக்க சத்தம் அம்மா, பம்ப சத்தம் அம்மா, உரிமை சத்தம் அம்மா, உத்தமாபத்தினியே கிழக்கு முகம் பார்த்தவளே, அந்த கிழமையக்கா நின்னவளே, ஆத்தா மலையாள எல்லாம் விட்டு அப்பா தன்னாசி கருப்பா மலையாள கருப்பா, அந்த மாம்பார முனியா அந்த 18 படி கருப்பா, இந்த பாவி அழைக்கிறேனே உனக்கு பாதாளம் கேட்கலையோ. அங்க பொன்னிவள நாடு வீரமலக்காடு, வீரமலக்காட்டிலே அங்க அப்பப்பாடி எடுத்ததோர் சவுக்கு போட்டதோர் விரிநூல், விரிநூல் எடுத்துக்கிட்டு வாழ மரத்தை விட்டு பட்ட மரமேட்ட விட்டு ஒத்தப்பனையை விட்டு அரிக்காடி தங்கமே தாமரைக்கோ 3 மக்கா தேங்காய்க்கோ 3 கண்ணு, இந்த பட்டுத்தர வீதியில பாவி நான் அழைக்கிறேனே, ஏழு ஏழு கண்ணிகளா அடிவாங்களம்மா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதம் கையால் வர அல்லை கட்டுமா,
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ 5 2 7 வர அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமய புறத்தால அலைக்கட்டுமா, அந்த ஜாம்புராணி வாசகிய அலைக்கட்டுமா. நீராத்தி போய் கொண்ட பாலாத்து காரியவாய் இருக்க குடி மாறியல அலைக்கட்டுமா, அந்த இருளூரு காளியல அலைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அல்லை கட்டுமா. ஓடோடி வாங்கலம்மா, என்ன குறை இருந்தாலும் தருத்த வேணும் தாயே. கோபம் பொறுக்க மாட்டா கோயமுத்தூர் காரியவ கோண கொண்ட நீலியல அலைக்கட்டுமா, அந்த உத்தாமலும் பத்தினியே அழைக்கட்டுமா? பாசாங்கோடு பாலா வண்ணார தாயவளே பறந்தோடி வாரம் அழைக்கட்டுமா? அந்த பத்திரகாளி அம்மனையே அழைக்கட்டுமா? முத்தூரில் குடியிருக்கும் முப்பையெல்லாம் சாமியல கொண்டாட்டம் போடி வர அழைக்கட்டுமா? அந்த செல்ல குமாரனையே அழைக்கட்டுமா? பழனி மலை மீது இருக்கும் தண்டபாணி சாமிகளை தரத்தோடி ஆடி வர அழைக்கட்டுமா? அந்த கபடியை எடுத்து வர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவ அக்காத கையால வர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவ அக்காத கையால வர அழைக்கட்டுமா? பட்டத்தர வீதியிலே மாகாளி ஆத்தாளி சத்தியமா கெடுத்தது உண்மைன்னு சொன்னா இந்த கண்ணுக்கு ஆடி வரா வரைக்கும் நான் விடமாட்டேன் தாயே. பிறந்தாளவே காட்டு கருமாரி விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த விழிகன ஒரு மாரியலை அழைக்கட்டுமா? புத்தில் பிறந்தாளா முன்னவனத்தாலே பூமாரி தாயவளே அழைக்கட்டுமா? அந்த புவனேஸ்வரி அம்மனையே அழைக்கட்டுமா? தந்த ஓடிச்சாளா சாமுத்திரி தாயவளாம் தந்தூரு மாரியல் அழைக்கட்டுமா? அந்த சமத்தூரு ஈஸ்வரியே அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவ அக்காத கையால வர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவ அக்காத கையால வர அழைக்கட்டுமா? தேக்கிழமையில் பள்ளி கொண்ட தேயிலை ராமா, பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா, அப்பா மாயவா, நீ கட்டுப்பெரம்பெடுத்து கணத்தாட வேணும் அப்பா, ஒத்தப்பெரம்பெடுத்து உரிமை கொண்டோட ஆடி வாப்பா. கட்டிக்காரு வலைய வெங்காலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் வல்லத்தி முட்டி. கட்டிக்காரு வலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் வல்லத்தி முட்டி. வேப்பிலைய தாய வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய தாமனைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமனைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதங்க 7 பேரு அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ 5 2 7 பேரு அல்லை கட்டுமா? மஞ்ச போடக்காரி மகிழம்பூ சரத்துக்காரி மாகாளி அம்மனைய அழைக்கட்டுமா? அந்த மஞ்சள் ஈஸ்வரிய அழைக்கட்டுமா? சிவப்பு போடக்காரி செந்துருங்க போட்டுக்காரி செவல் தூரு மாரிகளை அழைக்கட்டுமா? அந்த செந்தூரு ஈஸ்வரி.
வரணும் அழைக்கட்டுமா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா அவ அக்காதங்க கையால் வர அலை கட்டுமா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா அவ அக்காதங்க கையால் வர அலை கட்டுமா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. மலையா மலையழக மாமலைய உண்டு பண்ணி மலையா மலையழக மாமலைய உண்டு பண்ணி சிலையாயிருக்கும் அவ தன்னாசி கருப்பனவ அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அப்பா தன்னாசி கருப்பா பட்டத்து நாயகா வரவேட்டு ஈஸ்வரா, இந்த பட்டுத்துறையில பல லட்சம் மக்களுக்கு எடுத்து வர கொடுக்கிறது உண்மையில சொன்னா இந்த மாம்பாறையில் அன்னாட ஒரு 1000 கடை வெட்டாது சத்தியம் அண்ணா. இன்னைக்கு நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே அந்த குளங்காட்டு எல்லாம் விட்டு ஓடோடி வரக்கு என்னப்பா தயக்கம் உனக்கு? துள்ளி வாரணமாக துள்ளு கடா விட்ட போல வெட்டி வரணமா வெட்டு கடா பூச்சி போல துள்ளி வரணவ துள்ளு கடா பூச்சி போல வெட்டி வரணவ வெட்டு கடா பூச்சி போல சிங்கம் போல சீறிக்கிட்டு ஆடி ஓடி அங்கே வர அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.